தமிழ்நாட்டில் அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்று இயங்கும் பல ஆம்னி பேருந்துகள் சுற்றுலா பேருந்து போல் இல்லாமல் வழக்கமான பயணிகள் பேருந்துகள் போல் செயல்படுகின்றன. இதனால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு ஏ ஐ டி பி பெற்ற ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தில் மறுபதிவு செய்ய போக்குவரத்து துறை அறிவுறுத்தியது. இதற்காக மூன்று முறை அவகாசம் வழங்கியும் அறுநூற்று ஐம்பத்து இரண்டு பேருந்துகளில் ஐநூற்று நாற்பத்தி ஏழு பேருந்துகள் டி என் எனும் வாகன பதிவெண் பெறவில்லை. இந்நிலையில் தமிழ்நாடு பதிவு எண் இல்லாமல் ஓடும் ஆம்னி பேருந்துகள் சிறைப்பிடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட வாய்ப்பு இல்லை என்று போக்குவரத்து ஆணையரகம் உறுதியாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், தமிழ்நாட்டில் நாளை முதல் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது எனவும், இருபதாயிரம் அரசு பேருந்துகளில் ஒரு சில இடத்தில் நடக்கும் சிறு குறைபாடுகளை பூதாகரமாக்க வேண்டாம் என கூறிய அவர், வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்படவில்லை என தெரிவித்தார். இந்நிலையில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை நாளை முதல் இயங்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை சந்தித்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கால அவகாசம் கேட்டு கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து வரும் திங்கட்கிழமை வரை கால அவகாசம் அளித்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது.
தேர்தலுக்கு முன்பாகவே ஏற்கனவே போக்குவரத்துறை ஆணையர் இது குறித்து அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை அழைத்து அவர்களோடு பேசி இது குறித்து அறிவுரை வழங்கியிருந்தார். தொடர்ந்து இது குறித்து அவர்களுக்கு செய்திகளும் தரப்பட்டது. இப்பொழுது போக்குவரத்துறை ஆணையர் கடைசி கட்டமாக இறுதியாக இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எனவே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
மேலும் கால அவகாசம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
அவர்கள் போக்குவரத்துறை ஆணையரை நேரில் சந்தித்து கேட்டால் அவர் அது அவர்கள் அது விவாதித்து முடிவெடுக்கப்படும்.